என்ன மேட்ருன்னா, ரீசெண்டாக ஜிபியூவில் பார்த்தீங்கன்னா மூணு சாங் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ilayaraja மியூசிக் கம்போஸ் பண்ண சாங். ஸோ அதனால் ilayaraja வந்து அந்த அந்த ஜிபியூ மூவியோட ப்ரொடியூசருக்கு வந்து நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காரு. ஸோ அவர் வந்து ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து கேட்டிருக்காரு.
അപ്പൊ അതൊന്നും ഇൻട്രാക്ഷൻ സാധാരണ അപ്പൊ എപ്പോഴും നിങ്ങൾ ലോട്ടറി ഫ്രഷ് മാർക്കറ്റ് അല്ലേ?
ஸோ அவரோட சாங் வந்து யூட்டிலைஸ் பண்ணனால காப்பிரைட் கேட்டிருக்காரு.
അപ്പൊ നിങ്ങൾ
ஸோ இதை பற்றி வந்து கங்கை அமரன் என்ன சொல்கிறாருன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணோன்னா அதோட படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா இன்னொரு படத்தில் வந்து யூஸ் பண்ணாங்கன்னா அதோட கதைக்கு வந்து சில பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து வேர்ல்டு வைடாக நடக்குது.
ആ കൺവേർഷൻ ആണെന്ന് പറഞ്ഞാൽ അവിടെ രണ്ടായിരത്തി എണ്ണൂറ് കൊടുക്കുന്നത്, ആയിരത്തി അറുന്നൂറിന് ആയിരത്തി എണ്ണൂറിന് ഇവിടെ കൊടുക്കും.
அகைன் வந்து இந்தியாவிலையும் அதே மாதிரி தான் நடக்குது. ஆனால் சாங்ஸு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக இருக்கிற பாலிசி படி காப்பி ரைட்ஸுக்கு வந்து சில அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க.
അപ്പൊ അങ്ങനെ പെട്ടെന്ന് അതായത് ഇപ്പൊ അവിടെ വീട് കൊണ്ട് വെച്ചിട്ട് അവർക്ക്
இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு எனி எனி மியூசிக் கம்போசரோட சாங்ஸ் நம்ம யூட்டிலைஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து யூடியூப்பில் நம்ம யூடியூப் இல்லைன்னா ஃபேஸ்புக் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் நம்ம போட்டோம்னா அந்த யார் வந்து அந்த சாங்ஸு ப்ரொடியூஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ராயல்ட்டி வந்து போகும். அது நமக்கு தெரியும். அதைத்தான் வந்து இளையராஜாவும் கேட்குறாரு. இது ஒன்றும் இது வந்து முக்கியமான விஷயந்தான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஜிவி பிரகாஷ் வந்து இப்போ ஜிபியில் வந்து மியூசிக் டைரக்டராக இருக்கார். இன் ஃப்யூச்சரில் வந்து ஜி ஜிவி பிரகாஷ் ஓட மியூசிக்கை வந்து ஒரு நார்மல் பீப்புள் யூட்டிலைஸ் பண்ணாங்கன்னா அவருக்கு வந்து அந்த வலி தெரியும். இதைத்தான் வந்து ilayaraja வந்து இப்போ வந்து சொல்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு ஃப்யூச்சர் இதை நம்ம பார்த்தோம்னா மியூசிக் யார் கம்போஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து கொடுக்கணும். ஸோ இது என்னோடய தரப்புலேருந்து நான் சொல்கிறேன். மேபி ஸோ இது வந்து இப்படியும் எடுத்துக்கலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் கேரக்டர்ஸ் வந்து இமேஜஸ் வந்து க்ரியேட் பண்ணாங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, அவரோட ஸ்கில்லை தான் வந்து ஏஐ மூலியமாக கார்ட்டூன் கேரக்டர்ஸ் வந்து பண்ணுது. ஸோ அவரோட உழைப்பை தான் வந்து திருடுறாங்க. ஸோ இதை வந்து இதே தான் வந்து இப்போ ilayaraja வந்து சொல்கிறாரு. ஸோ அவரோட மியூசிக்கை தான் வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தான் வந்து கங்கை அமரனும் சொல்கிறாரு. ஸோ ஒரு ஸ்டோரிஸ் கொடுத்தாங்கன்னா இப்போ வந்து சேம் ஸ்டோரி வந்து இப்போ மல்டிபிள் லாங்குவேஜில் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து சில ப்ராஃபிட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து மியூசிக்கும் வந்து கொடுக்கணுன்னு அவர் வந்து சொல்கிறாரு. அவ்வளோதான்.